ஏன்னா 1948லயே வருகையை குறித்த ஃபீவரிஷ் வந்து அதிகமாக ஆரம்பிச்சு. ஏன்னு சொன்னா அப்பதான் இஸ்ரவேலுக்குன்னு சொல்லி ஒரு தேசம் உருவாகும். இந்த இரண்டாம் உலக போர் அதெல்லாம் அந்த எல்லா நாடுகளுக்கும் சுதந்திரம்லாம் கொடுத்து போது இஸ்ரவேலுக்குன்னு ஒரு தேசத்தை ஐநா சபை உருவாக்கி, அப்படி உருவாக்குனதை எப்படி பார்த்தாங்கன்னு சொன்னா Matthew 24 இருக்கிற அந்த அத்தி மரம் துளிர்க்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அந்த அத்தி மரம் துளிர்க்கிறது அது வந்து 48. அப்போ 48ல அவர் வாசல் அருகே வந்து விட்டார். இந்த 48ல வாசல் அருகே வந்ததுனால அதுல இருந்து ஒரு சந்ததி, இந்த சந்ததி ஒழிந்து போவதில்லை அப்படிங்கிற வார்த்தையை வச்சு இந்த 48ல இருந்து 40 வருஷம் சென்று 1988ல இயேசு வருவார் அப்படின்னு உண்மையாகவே ஏராளமான பேர் நம்ப ஆரம்பிச்சாங்க. அப்பதான் பெந்தெகோஸ்து சபைகள் இத சாம்பைன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல முக்கியமா இன்னும் ஒரு 20 வருஷத்துல வரப்போறாருன்றது அந்த 70 காலகட்டம். அப்போ நிறைய ஸ்பெஷல் பைபிள் ஸ்டடி நடக்கும். அதுல வந்து பெரிய சார்ட் போட்டு இந்த 10 கொம்பு உள்ள மிருகம், யார் கள்ளத்தீர்க்கதரிசி, அந்த 666னா என்ன, இந்த மாதிரி பயங்கரமா சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ நம்ம சமாதானத்தோட போயிருந்தா கூட திரும்பி வரும்போது சமாதானம் எல்லாம் போய் ஒரு பெரிய பயத்தோட திரும்பி வருவோம். ஏன்னா எப்படி நமக்கு தெரியும் நம்ம வாழ்க்கையை பத்தி, அப்ப எப்படி கைவிடப்பட்டுருவோம் அப்படின்னு தெரியும். பெரிய பாவம் செஞ்சிருக்க மாட்டோம். அப்போ டிவி கிடையாது, எல்லார் வீட்லயும் டிவி கிடையாது. வெள்ளிக்கிழமையான ஒரு 25 காசு கொடுத்து தான் பக்கத்து வீட்டுல போய் ஒலியும் ஒலியும் பார்ப்போம். இந்த மாதிரி தப்புக்கெல்லாம் வந்து ஆண்டவர் கை விட்டுருவாரு அப்படின்னு நினைச்ச ஒரு நேரம் பயந்துகிட்டே வருவோம். அந்த செய்தியை கேட்கிற கொஞ்ச நாள் இதெல்லாம் ஒதுக்கி வச்சிருவோம், சரி அப்படின்னு சொல்லி. ஆனா காலையில எழும்பும் பொழுது பக்கத்துல அம்மா அப்பா இல்ல, ரெண்டு பேரும் எங்கேயோ வெளியே போயிட்டு இருப்பாங்க. எழும்பி முடிஞ்சிரா கதை, கத்தர் எடுத்துக்கிட்டாரு, அம்மா அப்பாவை கத்தர் எடுத்துக்கிட்டாரு, நம்ம கைவிடப்பட்டுட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ற நாட்கள்லாம் உண்டு. 70ல பிறந்து நீங்க பெந்தெகோஸ்து சபையில் உள்ள குழந்தைங்களா இருந்திருந்தீங்கன்னு சொன்னா இது வந்து எல்லாருக்கும் விளங்கும், இந்த உணர்வுகள் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். 1999ல இது ஒரு உச்சக்கட்டத்தை அடைஞ்சிருச்சு. உச்சக்கட்டம்னா இப்போ 2000 வருது, மில்லினியம் வருது, 1000 வருஷம் வரப்போகுது. இந்த 2000 வருஷத்தினுடைய துவக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஜனவரி 1 என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் க்ளோஸ் ஆயிடும், Y2K அப்படிங்கிற ஒரு வைரஸ் வந்து ஃபிளைட் எல்லாம் பொத்து பொத்துன்னு கீழே விழும். 2000 வருஷம் வரும்பொழுது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நியூ இயர் சர்வீஸ்ல இருக்கிறோம். ஆனா ஒரு பெரிய எதிர்பார்ப்போட இருக்கிறோம். முடிஞ்ச உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ 1999 இருக்கு, அது வந்து இந்த பைனரி நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க கம்ப்யூட்டர். அப்போ வந்து அது 00வா மாறும்போது கம்ப்யூட்டர் குழம்பிடும், அதுக்கப்புறமா பேங்க் அக்கௌண்ட்லாம் சரியா வேலை செய்யாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க.
ஆனா ஜனவரி 1ஆம் தேதி காலையில எல்லாமே நார்மலா இருந்தது. எதுவுமே நடக்காத போது ஒரு உணர்வு இருந்தது. அந்த உணர்வு வந்து அப்பாடா இயேசு வரல, நல்ல காலம் தப்பிச்சோன்ற மாதிரியான உணர்வா, இல்லைன்னா இயேசு வரலையே, அட வருகை வராம போச்சே அப்படிங்கிற ஒரு ஏமாற்ற உணர்வான்னு இன்னுமே அதை சரியா சொல்ல தெரியல. அது ஒரு கலந்த ஒரு எமோஷனா இருந்துச்சு. அதனால இயேசுவினோட நான் ரட்சிக்கப்பட்ட பிறகு, நான் சபைக்கு போயிட்டு இருந்தேன், ஆனா ரட்சிக்கப்படாம நான் ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்று நான் ஊழியம் செய்ய ஆரம்பித்தேன். எப்போ 92ல இருந்து 92 93கள்ல நான் ஊழியம் செய்ய ஆரம்பிச்சேன். அப்போ நமக்கும் இதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா நாமா பைபிள் எடுத்து படிக்க ஆரம்பிக்கும் ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கு. எப்படி வர்றாரு வர்றாருன்னு சொல்றாங்க, இத்தனை பேர் இந்த டேட்டு டைம் எல்லாம் கொடுத்து மாறி போச்சு. அந்த சமயத்துல வேற நான் நிறைய புஸ்தகங்கள் வாசிக்க ஆரம்பிச்சேன். விஷயத்துல வளர்ச்சி அடைந்து மெச்சூர்ட் ஆகும்போது ஒரு கேள்வி நமக்குள்ளாக, இது என்னதான் விஷயம், ஏன் இவ்வளோ பேர் சொல்லி இத்தனை பேர் வேத வசனத்தை உண்மையா போதிச்சோம், இயேசு வருகிறார்னு சொல்றாங்க, டக்குன்னு மாறி போயிடுது. அப்புறம் 2000ல வர்றாருனாங்க, மாறிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த தீவிரமும் குறைஞ்சிருச்சு. இப்போ 2000க்கு அப்புறமா நான் கவனிச்சு பாக்குறேன், இயேசு வரப்போறாருன்றதுக்கு ரொம்ப தீவிரமான ஒரு விஷயம் வராம இருக்கு. அதுலயும் கொரோனாவுக்கு அப்புறமா அந்த தீவிரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாயிருக்கு. கொரோனா சமயத்துல உண்மையிலேயே அதான் உலகத்தினுடைய முடிவு, கொள்ளை நோய் வந்து அந்த நேரத்துல வேற வெட்டுக்கிளி வந்து, அப்ப கொள்ளை நோய் வெட்டுக்கிளி எல்லாம் தொடர்ந்து வந்தோடனே முடிவே பண்ணி வச்சிருந்தோம். இப்ப கொள்ளை நோயும் போயிருச்சு, வெட்டுக்கிளியும் போயிருச்சு. இப்ப உண்மையிலேயே கொரோனா வந்தா கூட சளி பிடிச்சிருந்தா சொல்றாங்க. கொரோனா போயிருச்சு, வெட்டுக்கிளி போயிருச்சு. அதை குறித்து படிப்பதற்காக இந்த வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி காலத்தை நான் படிக்க ஆரம்பிச்சேன். எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, உண்மையிலேயே பாருங்க, ஒரு 8-9 வருஷத்துக்கு முன்னால நடந்த நிகழ்ச்சியை நான் சொல்லி அப்பதான் எனக்கு தெரியுது, நாம நம்புகிறதை காட்டிலும் வித்தியாசமான நம்பிக்கைகளும் இந்த கடைசி காலத்தை குறித்து இந்த உலகத்துல இருக்குதுன்றதே அப்பதான் எனக்கு தெரியும்.